Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் அருகே உலக புகழ்பெற்ற vedanthangal பறவைகள் சரணாலயம் உள்ளது. இந்த சரணாலயத்திற்கு Ilangai, Pakistan, Burma, Indonesia, Siberia, Canada உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் இருந்து பறவைகள் இரைக்காகவும் இனப்பெருக்கத்திற்காகவும் வருகை புரிகின்றன. vedanthangal சரணாலயத்தில் நவம்பர் மாதம் தொடங்கி மே மாதம் வரை வெளிநாட்டு பறவைகள் வலசையில் ஈடுபடுவது வழக்கம். அண்மையில் பெய்த கனமழையால் vedanthangal ஏரி முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதனால் சரணாலயத்தில் வருகை புரிந்துள்ள பறவைகளின் எண்ணிக்கை 30,000 எட்டியுள்ளது. கிறிஸ்துமஸ் மற்றும் அரையாண்டு விடுமுறை என்பதால் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, பாண்டிச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்து இயற்கை அழகுடன் பறவைகளை கண்டுகளிக்கின்றனர்.
என் பேர் ரம்யா. நான் வந்து 12th standard படிக்கிறேன். இங்கே வந்து கிறிஸ்மஸ்க்காக நாங்கள் வந்து vedanthangal வந்திருந்தோம். இங்கே நிறைய பறவைங்கள்லாம் இருக்குது. வெளிநாட்டு பறவை, ஆஸ்திரியா பறவை, அப்புறம் வந்து கிங்ஃபிஷர், அப்புறம் வந்து பாம்பு தாரா, இந்த மாதிரி நிறைய பறவைகள்லாம் இருக்குது. இங்கே வந்து சில்ட்ரன்ஸ்லாம் நல்லா என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் வந்து கவர்மெண்ட் வந்து இங்கே ஃபெசிலிட்டிஸ், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ்லாம் நிறைய வந்து இருக்குது. இங்கே வந்து லீவ் விட்டால் இங்கே வந்து என்ஜாய் பண்ணலாம். நல்லா ஃபேமிலியாக வந்திருக்கோம் நாங்கள் இங்கே. நீங்களும் வந்தால் ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணலாம்.
என் சொந்த ஊர் கூழமந்தல். கிறிஸ்மஸ் ஹாலிடேன்றதுனால குடும்பத்தோட vedanthangal சுற்றுலா பறவைகள் சரணாலயத்துக்கு வந்திருக்கோம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய பறவைகள், வெளிநாட்டு பறவைகள்லாம் வந்துருக்குது. கிளைமேட்டும் நல்லா இருக்கிறதுனால இந்த இடம் பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்குது. என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது இந்த இடம், சுற்றுலா vedanthangal. இந்த ஊரோட இன்னும் ஸ்பெஷலாக வந்து இங்கே இந்த பறவைகளுக்காக இந்த ஊரை சுற்றியுள்ள மக்கள்லாம் வந்து தீபாவளி கூட பட்டாசு வெடிக்க மாட்டாங்கன்னு கேள்விப்பட்டோம். கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஊரை பார்க்கும்போது. ரொம்ப இயற்கையோட ரொம்ப பசுமையாகவும் இருக்குது.
இந்தியாவின் பெரிய நீர்ப்பறவைகள் சரணாலயங்களில் ஒன்றான vedanthangal சரணாலயத்தில் பறவைகள் தண்ணீரில் மூழ்கிய மரங்களின் மீது கூடுகட்டி வாழ்கிறது. பல்லாயிரம் கிலோமீட்டர் பயணித்து பருவ காலத்தில் வரும் சில பறவைகளை காண்பதற்காக ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு குவிந்து வருகின்றனர்.
ஹாய், என் பேர் மகாதேவி. நான் சென்னை ஊரப்பாக்கம்லேருந்து வந்திருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இங்கே வரோம் வேடந்தாங்கலுக்கு. ஸோ இது லீவு அப்படின்றனால ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோடு சேர்ந்து நாங்கள் வந்திருக்கோம். So different types of birds நாங்கள் இங்கே பார்க்குறோம். பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. கொக்கு, நாரை, அப்புறம் நிறைய நிறையா அவுட் ஸ்டேஷனோட பேர்ட்ஸ் எல்லாமே வந்திருக்கிறது. ஸோ பார்க்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கு தகுந்தாப்புல கிளைமேட்டுமே நல்ல ஒரு ப்ளசண்ட்டாகவும் இருக்குது. ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பசங்களும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க.
இன்று ஒரே நாளில் 5000க்கும் மேற்பட்டோர் vedanthangal சரணாலயத்திற்கு வருகை தந்துள்ளதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.